வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி அஜ்மான் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நண்டு உயிரோடு வச்சுருக்காரு. நண்டு வந்து கிலோ 30 திராம்ஸு, நம்ம ஊர் காசுக்கு 700 ரூபா. UAEல எல்லா மார்க்கெட்லையுமே ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். துபாய் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஷார்ஜா மார்க்கெட்டாக இருக்கட்டும், இது அஜ்மான் மார்க்கெட்டு. மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நாங்கள் ஷார்ஜாலேருந்து அஜ்மான் ஃபிஷ் மார்க்கெட்டு வர்றதுக்கு 20 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ அதனால் அஜ்மானுக்கு வந்துடுவோம். ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட்டில் நம்ம பேரம் பேசி வாங்க முடியாது, எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு பில்லு தான். ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட்டோட ஃபுல் வீடியோ நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இங்கே பாருங்கள், சிப்பி, சிங்கி இறால், நண்டு, மீனில் எல்லா வகையான மீனும் இருக்குது. மீனை இங்கே வாங்கிட்டு இங்கேயே கட் பண்ண முடியாது. பக்கத்தில் கட்டிங்க்கு தனி செக்ஷன் இருக்குது, அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. மீன், நண்டு, இறாலுன்னு கட்டிங்க்கு தனித்தனியாக விலை டிஃபர் ஆகும். 2 கிலோ மீன் கட் பண்ணால் 5 திராம்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாயை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.